என்னுடைய பெயர் ரேவதி. என்னுடைய பெரியம்மா பொண்ணு ஆனந்திக்கு வயது முப்பத்தி ஐந்து. இன்னும் திருமணம் நடக்கவில்லை. என்னை விட பத்து வயது வித்தியாசம் ஆனந்திக்கு. என் அம்மா சித்தி என்பதால் நிறைய வரன்களை என் பெரியம்மாவிற்கு சொல்வார்கள். அப்படித்தான் ஒரு வரன் என் அம்மாவுக்கு தெரிந்தது. அது மட்டுமல்லாமல் என் கூட பிறந்த அக்கா பெயர் சவிதா ஒருத்தி இருக்கிறாள். அவளுக்கு திருமணம் ஆகிவிட்டது. சவிதாவின் கணவருக்கு தெரிந்தவர். சவிதா அக்காவின் கணவருக்கு மாப்பிள்ளையின் அப்பா நண்பர். அதனால் மாப்பிள்ளையை பார்க்க சவிதாவும் அவளின் வீட்டுக்காரரும் ஏற்பாடு செய்தனர். உடனே சவிதா பெரியம்மாவுக்கு போன் செய்து, ஹலோ, ஆனந்தி அக்காவுக்கு ஒரு மாப்பிள்ளை இருக்கிறது. ஆனந்தி அக்கா ஜாதகம் நீங்கள் என்னிடம் நிறைய கொடுத்ததால் மாப்பிள்ளை வீட்டுக்காரர்களுக்கு நாங்கள் கொடுத்தோம். அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஜாதகம் சரியா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நீங்களும் ஆனந்தியும் மாப்பிள்ளையை பார்த்துவிட்டு புடிச்சிருக்கா என்று சொல்லுங்கள். என் கணவரும் உங்களிடம் சொல்ல சொன்னார் என்று போனில் பெரியம்மாவிடம் கூறினாள். அதற்கு நான் மட்டும் திங்கட்கிழமை பத்து மணிக்கு வருகிறேன், அவர்களிடம் சொல்லிவிடு என்று சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டார். அவளும் கணவரிடம் பெரியம்மா வருவதாக சொல்லிவிட்டாள். கணவரும் அந்த மாப்பிள்ளையின் அப்பாவுக்கு போன் பண்ணி தகவலை கூறிவிட்டார். அவர்களும் வருவதாக சொல்லிவிட்டனர். அவர்கள் எங்கே வருவது என்று கேட்டபோது எங்கள் வீட்டிற்குத்தான் என்று சொல்லிவிட்டார். சரி என்று போனை வைத்தனர். நாட்கள் நெருங்கிக் கொண்டே இருந்தன. திங்கட்கிழமை ஆகிவிட்டது. பெரியம்மா மட்டும் காலை எட்டு மணிக்கு சவிதாக்கா வீட்டுக்கு வந்தார்கள். பிறகு மாப்பிள்ளையும் அவரது அப்பாவும் காலை ஒன்பது மணிக்கு வந்தனர். எனது பெரியம்மா முதலில் மாப்பிள்ளையை பார்த்தார்கள். பார்த்தவுடன் அமைதியாக அக்கா வீட்டின் சமையலறையில் என் அம்மா பாத்திரம் கழுவி கொண்டிருந்தார்கள். அவர்களிடம் வந்து பெரியம்மா, நான் மாப்பிள்ளையை பார்த்தேன், ரொம்ப கருப்பா இருக்காங்க, அது மட்டும் அல்லாமல் உயரம் கம்மியா இருக்கிறார்கள், அதனால எனக்கு பிடிக்கல, அவர்கள் கூட வந்தவர்கள் கூட நல்லா இருக்காங்க என்று கூறினார். அதற்கு அம்மா, அட பாவமே, அவங்க மாப்பிள்ளையின் அப்பா என்று சிரித்து கொண்டே கூறினார்கள். நானும் அங்குதான் இருந்தேன். அக்காவும் அக்காவின் கணவரும் அங்குதான் இருந்தார்கள். சிரித்து கொண்டே ஹாலுக்கு வந்துவிட்டோம். என் அக்காவின் கணவர் மாப்பிள்ளையின் அப்பாவிடம், அவங்களுக்கு மாப்பிள்ளை அஜித்தை பிடிக்கவில்லை என்று சொல்லிட்டாங்க என்று கூறினார். உடனே அமைதியாக டீயை குடித்துவிட்டு எழுந்து சென்று விட்டார்கள். இப்படியே வரும் வரன்களை தட்டி கழித்து கொண்டே இருந்தாள் பெரியம்மா. பெரியம்மா போடும் கண்டிஷன் என்னவென்றால், பக்கத்து ஊரிலே இருக்கணும், நல்லா படித்திருக்க வேண்டும், நிறைய சம்பாதிக்கணும், சொத்து நிறைய இருக்கணும், அது மட்டுமல்லாமல் மாப்பிள்ளை பார்ப்பதற்கு அழகாக இருக்க வேண்டும், இவை அனைத்தும் வேண்டும். இப்படியே நாட்களும் சென்றனர். ஆனந்திக்கும் வயதாகிக் கொண்டே இருந்தது. எனக்கு தற்போது வயது இருபத்தி ஐந்து. எனக்கு திருமணம் உறுதியானது. உறுதி பேச்சுக்கு வந்துவிட்டு என் அம்மாவிடம் பெரியம்மா கூறினார், அட இவ்வளவு சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் பண்றீங்களா என்று கூச்சலிட்டார். அதுக்கு அம்மா, பின்ன ஆனந்திக்கு கல்யாணம் பண்ணாத மாதிரி இவளையும் நான் வீட்டுல வச்சிருந்தா என்ன பண்றது என்று திட்டினார்.
அதற்கு ஒன்றும் பேசவில்லை பெரியம்மா. இரண்டு வருடங்கள் ஆகிவிட்டன. எனக்கு குழந்தையும் இருந்தது. எனக்கு ஆனந்தி போன் பண்ணி என்னை பற்றியும் என் குழந்தை பற்றியும் அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருப்பாள். இவ்வளவு பாசத்துடன் இருப்பவள் தனக்கு ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இன்னும் ஏன் வரவில்லை என்று தெரியவில்லை. ஒரு நாள் மாமியாருக்கு தெரிந்த புரோக்கர் ஒருவர் வந்தார். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பெண் உள்ளாள். அவளுக்கு வரன்களை கொண்டு வந்துள்ளான். நானும் மாமியாரும் வெளியே நின்று கொண்டிருந்தோம். அந்த புரோக்கரின் மாமியாரிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு மாமியார் புரோக்கரிடம், ரேவதியின் பெரியம்மா பொண்ணு ஒருவள் இருக்கிறாள். அவள் பெயர் ஆனந்தி. ஈரோடு அருகே உள்ள எழுமாத்தூர், அங்குதான் அவர்கள் உள்ளனர். அவளுக்கு அவங்க அம்மா மட்டும்தான். அவள் பார்ப்பதற்கு மிகவும் உயரமாக இருப்பாள் என்று என் மாமியார் ஆனந்தியின் அடையாளத்தை எல்லாம் சொன்னவுடன் உடனே புரோக்கர், எனக்கு தெரியுங்க, அவங்க அம்மா ஒரு லூசு மாதிரி பேசுங்க, அவங்க இப்போதைக்கு திருமணம் பண்ற மாதிரி தெரியலங்க, ஓவர் கண்டிஷன் போடுறாங்க, நானும் நிறைய வரன்களை கொண்டு போய் கொடுத்துட்டேன் என்றார். அதற்கு என் மாமியார், சரிப்பா, வேற ஏதாச்சும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஜாதகம் இருந்தா சொல்லு என்று கூறிவிட்டார். புரோக்கர் சரி என்று கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்று விட்டனர். நானும் என் அக்காவும் துணி எடுக்கப் போவதாக முடிவு செய்தோம். சரி, ஆனந்தி அக்காவையும் கூட்டிட்டு போலாம் என்று நினைத்தோம். என் அக்காவான சவிதா ஆனந்திக்கு போன் பண்ணி, நானும் ரேவதியும் துணி எடுக்கப் போகிறோம், நீயும் ஏதாச்சும் துணி எடுக்கணும்னா வா என்று கூறினார். உடனே ஆனந்தி சரி என்று சொன்னாள். அடுத்த நாள் ஆனந்தி என் அக்கா ஊருக்கு வருவதற்காக பஸ்ஸில் புறப்பட்டாள். பஸ்ஸில் இருந்து இறங்கியவுடன் அக்காவும் நானும் ஆனந்தியை அழைத்து துணிக்கடைக்கு கூட்டிட்டு அந்த கடைக்குள் நுழைந்தோம். பிறகு நாங்கள் மூவரும் துணி எடுக்க ஆரம்பித்தோம். வெகு நேரமாக எங்களுக்கு தேவையான துணியை தேர்ந்தெடுத்துக் கொண்டிருந்தோம். அப்போது அங்கு துணிக்கடையில் வேலை செய்யும் பெண் ஒருத்தி ஆனந்தி அக்கா துணி எடுத்துக் கொண்டிருந்த போது அவளை பார்த்து, உங்க பிள்ளைக்கு இது நல்லா இருக்கும் என்று என்னை காட்டி கூறினார். உடனே ஆனந்தி அக்கா ஷாக் ஆனாள். ஆனந்தி அக்காவோ, நான் தங்கை முறைதான் ஆகணும் என்று கூறினால் இன்னும் கஷ்டமாக இருக்கும் என்று எதுவும் பேசவில்லை. ஒரு வழியாக மூவரும் துணி எடுத்துவிட்டு அவரவர் வீட்டுக்கு சென்று விட்டோம். துணிக்கடையில் இருந்த சங்கடத்தை எண்ணிக்கொண்டே இருந்தாள் ஆனந்தி. அதை அவள் அம்மாவிடம் சொல்ல நினைத்தாள். பிறகு அடுத்த நாளே கூறினாள். அதனால் என் பெரியம்மாவுக்கும் மனதில் பட்டுவிட்டது. சீக்கிரமாக ஆனந்திக்கு திருமணம் பண்ண வேண்டும் என்று தோன்றியது. தீவிரமாக பார்த்து கொண்டிருந்தனர். ஆனால் அந்த கண்டிஷன் மட்டும் விடவில்லை. ஒரு வருடங்களுக்கு மேல் ஆயின. ஒரு வழியாக கிட்டத்தட்ட பெரியம்மா எதிர்பார்த்தபடி பக்கத்து ஊரிலே வசதியான அழகான மாப்பிள்ளை அமைந்து விட்டது. திருமணமும் முடிந்தது. திருமணத்திற்கு பிறகு மாப்பிள்ளை சுரேஷ் ஆனந்தியை அவர் கண்ட்ரோலில் வைத்திருந்தார். சுரேஷ் எப்போது ஊருக்கு செல்ல வேண்டும் என்று சொல்கிறாரோ அப்போதுதான் அவள் அம்மா வீட்டுக்கு செல்ல வேண்டும். சுரேஷின் விருப்பமே ஆனந்தியின் விருப்பமாக இருக்க வேண்டும் என நினைத்தார். இப்போது நினைத்து பார்க்கிறார்கள் என் பெரியம்மாவும் ஆனந்தியும். அழகு, பணம், சொத்து இதையெல்லாம் விட ஒரு நல்ல மாப்பிள்ளைக்கு குணம்தான் முக்கியம் என்று.